தமிழ் சினிமாவில் வில்லன், கதாநாயகன், குணச்சித்திர வேடங்கள் என அனைத்திலும் கலக்கி கொண்டிருப்பவர். விஜய் நடித்த சிவகாசி திரைப்படத்தில் பட்டாசு பாலுவாக வில்லத்தனத்தில் மிரட்டினார். விக்ரம் நடித்த தில் திரைப்படத்திலும் கொடூர வில்லனாக நடித்திருப்பார். கமலஹாசனின் விருமாண்டி திரைப்படத்தில் கொத்தாள தேவராக வாழ்ந்திருப்பார். இவ்வாறு பல திரைப்படங்களில் கொடூர வில்லனாக நடித்துக் கொண்டிருந்த அவர் வெயில் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து தன்னை ஒரு ஹீரோவாகவும் நிரூபித்தார். தமிழ் சினிமாவில் என்ன வேடம் கொடுத்தாலும் அதை முழுமையாக நடித்து ரசிகரிடம் பாராட்டுகளை பெறக்கூடிய முக்கியமான நடிகர். பல விருதுகளையும் பெற்றவர். தமிழ் சினிமா மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அனைத்து மொழிகளிலும் நடித்து புகழ் பெற்றவர் மாபெரும் நடிகர் பசுபதி அவர்கள். 1969ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி சென்னையில் வண்ணாந்துறையில் பிறந்தார். 1984ஆம் ஆண்டில் சென்னையை தலைமையாக கொண்ட நாடக குழுவான கூத்துப்பட்டறையில் சேர்ந்தார். அங்கு அவர் 1997 வரை திரைப்படங்களில் நடிக்க தொடங்கும் வரை அங்கேயே படித்து வளர்ந்தார். பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் இருந்த நடிகர் நாசருடன் நட்பாக பழகி பின்னர் கூத்துப்பட்டறையிலும் சேர்ந்தார். அவர் கமலஹாசன் கதாநாயகனாக நடித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்த தயாராக இருந்த மருதநாயகம் படத்தில் நடித்தபோது நாசர் அவரிடம் திரைப்படங்களில் ஆர்வமா என கேட்டார். பின்னர் கமலஹாசனிடம் பசுபதி அறிமுகப்படுத்தப்பட்டு அவருக்கு மருதநாயகம் படத்தில் வில்லன் வேடம் கொடுக்கப்பட்டது. அதுதான் முதல் முறை கேமராவுக்கு முன் வந்து நடித்தது. மருதநாயகம் கிடப்பில் போடப்பட்டது. மற்றும் நாசரின் மாயன் திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் பசுபதி நடித்தார். அதுதான் அவர் வெளியாகி நடித்த முதல் திரைப்படமாக இருந்தது. அதன் பிறகு கமலஹாசன் நடித்த விருமாண்டி திரைப்படத்தில் கொத்தாளத்தேவர் என்ற பாத்திரத்தில் அவர் முதன் முதலில் நடித்து பெயரும் புகழும் பெற்றார். இந்த கதாபாத்திரம் அவருக்கு மாபெரும் பெயரை தேடித் தந்தது. அதன் பிறகு விக்ரம் நடித்த தூள், தனுஷ் நடித்த சுல்லான், விஜயின் மதுரை, திருப்பாச்சி போன்ற பல திரைப்படங்கள் வில்லன் வேடங்களில் நடித்து புகழ் பெற்றார். பின்னர் மும்பை எக்ஸ்பிரஸ் மற்றும் மஜா ஆகிய திரைப்படங்களில் நகைச்சுவையிலும் கலக்கினார். வெயில் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படத்தில் தேசிய விருது வழங்கப்பட்டது. மேலும் ராமன் தேடிய சீதையில் கண் பார்வையற்ற வானொலி ஜாக்கியாக தோன்றியது. குசேலன் மற்றும் கிராமத்து முடிதிருத்துவராக காணப்பட்ட குசேலன் திரைப்படங்கள் இவர் நடித்த முக்கியமான வித்தியாசமான கதாபாத்திரங்களாக அமைந்தன. அதேபோன்று அரவான் திரைப்படத்தில் 18ஆம் நூற்றாண்டின் ஒரு கிராமத்து போர் வீரன் கொம்பூதியாக நடித்திருந்தார். அதிலும் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பார். இவ்வாறு பல திரைப்படங்களில் அவருடைய நடிப்பு தனித்துவம் பெற்று விளங்கியது. 2013ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்பட இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா திரைப்படத்தில் அண்ணாச்சியாக அவரது பாத்திரம் விமர்சகர்களின் பாராட்டுகளை பெற்றது. விஜய் சேதுபதிக்கு முக்கியமான திரைப்படமாக அமைந்த இந்த திரைப்படத்தில் பசுபதியுடைய நடிப்பு முக்கியத்துவம் பெற்றது. கேரளாவைச் சேர்ந்த இளைஞர்கள் திருவிழாக்களுக்காக தயாரித்த the last vision என்ற சுயாதீன ஆங்கில படத்திலும் நடித்தார். பசுபதியின் வரவிருக்கும் படங்களில் ரோஹிணி இயக்கிய அப்பாவின் மீசை, அங்கு அவர் தெருக்கூத்து கலைஞராக அதில் நடித்துள்ளார். மொசக்குட்டி அந்த திரைப்படத்தில் ஒரு நேர்மையான பாத்திரத்தில் நடித்தார். சகுந்தலாவின் காதலன், யாகவா ராயினும் நாகக்க, நடிகர் ஆதியின் சகோதரர் சத்யபிரபாஸ் இயக்கிய அஞ்சய் நீ சேட்டி, தங்கம் சரவணம் இயக்கத்தில் தனுஷுடன் வெற்றிமாறன் பெயரிடப்படாத படமும் விக்ரமுடன் விஜய் மில்டனின் பெயரிடாத படமும் நடித்து கொண்டிருக்கின்றார். வில்லன், கதாநாயகன், குணச்சித்திர வேடங்கள், comedy வேடங்கள் என அனைத்திலுமே சிறப்பாக நடிக்கக்கூடிய தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகர் பசுபதி அவர்கள். நடிகர் பசுபதி அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1999ஆம் ஆண்டு ஹவுஸ்புல், 2001ஆம் ஆண்டு மாயன், 2002ஆம் ஆண்டு கன்னத்தில் முத்தமிட்டால், 2003ஆம் ஆண்டு தூள், இயற்கை, வீடே, 2004ஆம், இதில் வீடே என்பது தெலுங்கு திரைப்படமாகும். 2004ஆம் ஆண்டு ஆந்திராவாலா, அருள், விருமாண்டி, சுல்லான், மதுரை, மச்சி, நேனு நானு என்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு திருப்பாச்சி, மும்பை எக்ஸ்பிரஸ், சை, மஜா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு வெயில், ஈ போன்ற திரைப்படங்களிலும், 2007ஆம் ஆண்டு பிக் பி, மணிகண்டா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் பிக் பி என்பது மலையாள திரைப்படமாகும். 2008ஆம் ஆண்டு ராமன் தேடிய சீதை, குசேலன் ஆகிய படங்களிலும், 2009ஆம் ஆண்டு TN 07 AL 4777 அந்த திரைப்படத்திலும், வெடிகுண்டு முருகேசன் திரைப்படத்திலும், நீதிக்காக போராடுங்கள் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 2012ஆம் ஆண்டு அரவான், வெளிநாட்டவர், எண் 66 மதுரா பேருந்து, கடைசி பார்வை என்ற ஆங்கில படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, 2014ஆம் ஆண்டு அனாமிகா என்ற தெலுங்கு திரைப்படம், நீ எங்கே என் அன்பே என்ற திரைப்படம், மொசக்குட்டி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான், யாகாவாராயினும் நாகாக்க, 10 என்றதுக்குள்ள போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு அஞ்சலி, மலுபு என்ற தெலுங்கு திரைப்படம், ஊழம் என்ற மலையாள திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு மாசுக்கா என்ற மலையாள திரைப்படம், நகர்வலம், கருப்பன், கொடிவீரன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு கினார் என்ற மலையாள படம், 2019ஆம் ஆண்டு வெண்ணிலா கபடிக்குழு 2, அசுரன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2021ஆம் ஆண்டு Sarpatta பரம்பரை, ராஜா விக்ரமார்கா படங்களிலும், 2022ஆம் ஆண்டு சகுந்தலாவின் காதலன் என்ற திரைப்படத்திலும், 2023ஆம் ஆண்டு தண்டட்டி என்ற திரைப்படத்திலும், 2024ஆம் ஆண்டு கல்கி 2898 கிபி என்ற திரைப்படத்தில் தெலுங்கு, இந்தி மொழி படங்களிலும் நடித்து கொண்டும் இருக்கின்றார். இந்தியாவின் அனைத்து மொழிகளிலும் அனைத்து கதாபாத்திரங்களையும் நடித்த முக்கியமான நடிகராக பசுபதி திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்.